சொன்னா நாங்க உங்களுக்கு முன் கொண்டு வர போற வீடியோ என்னன்னு சொன்னா, இலங்கையிலேயே மிக வருமானத்தை ஈட்டக்கூடியது கடற்தொழில். அந்த கடல் தொழிலே பெரும் விதமான வருமானத்தை வழங்கக்கூடிய வளிச்சல் வலையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். அந்த வளிச்சல் வலை எப்படி செய்கிறது, எவ்வளவு எப்படி தொழில் புரிகிறது, என்னென்ன மீன்கள் படுகிறது என்பதையெல்லாம் நாங்கள் இப்போது இதான் நாங்கள் பார்க்க போகிற வளிச்சல் வலை. இது என்னன்னு சொன்னால், இதை எங்கள் பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க நைலோன் வலையாண்டு. இதை பார்த்தீங்கன்னா இது மேற்பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் கயிறு கட்டி அதுக்கு போயாக்கள் போடப்பட்டிருக்கும். அதே போல் இதை சொல்கிறது மோ வலையண்டு. அதே போல் மடவலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் மடவலைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடிப்பக்கத்தில் கயிறு போடாமல் கல்லுகள் போடப்பட்டிருக்கும். இது குறைஞ்சது 1/4 கிலோவிலேருந்து அரை கிலோ வரையிலான கல்லுகள் போடப்பட்டிருக்கும்.
இந்த வலைகளை பத்தின முழுமையான விளக்கத்தை எங்களுக்கு ஒருக்கா சொல்லுங்க. ஹாய் சார், இன்றைக்கு வளிச்சல் வலையை பத்தி சொல்றதா ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறீங்க. இந்த வளிச்சல் வலையை வந்து எப்படி உருவாக்கம் செய்யறது
சொன்னா, இந்த வளிச்சல் வலை எப்படி உருவாக்குறதுன்னு சொன்னா, ஒரு உண்மையிலே அந்த 6 இஞ்சி 7 இஞ்சி வலைகளை, அதாவது 6 இஞ்சி 7 இஞ்சி 21ல 27ல வலைகளை நாங்கள் வேண்டி அது மேற்பகுதிக்கு கயிறை விட்டு அதை மிதவைக்காக போயா மீன் போயான்னு சொல்ற ஒரு இதைத்தான் போடுறோம். அது மேற்பக்கது. இதை நாங்கள் எங்களோட பேச்சு வழக்கில் சொன்னோம்னு சொன்னோம்னா மோவலை என்று சொல்லுவோம். அதே போல அடிப்பக்கத்துக்காக ஒரு 250 கிராம் தொடக்கம் 500 கிராம் வரையிலான கல்லுகளை அரிஞ்சு அதன் அடிப்பக்கத்துல விடுறோம். அதைத்தான் நாங்க எங்களோட பேச்சு வழக்கில் சொல்றோம்னு சொன்னா மடவலை என்று. அப்ப இந்த வலையை தான் இப்படித்தான் இந்த வலையை உருவாக்கி மற்ற அந்த மீன் சுத்துறதுக்கு, அதாவது மீன் வந்து வலையில பட்டு சுத்துறதுக்காக ஒரு கொஞ்சம் கண்ணுகளை உள்ள விடுவாங்க, அந்த குலை வந்து சொல்லுவாங்க. அந்த சுருக்கத்திலான் மீன் வந்து சுத்துறது என்பதை இப்ப வெளிச்சல் வலையில் நடைபெற ஒரு விஷயம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா சார், நீங்க கல்லறிஞ்சு வைக்கிறேன்னு சொல்றீங்க கீழே. அது கல்லறிஞ்சு கீழே வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
பாரத்துக்காக. பாரம் பட்டு அது கீழ் தண்ணிக்கு அடிப்பக்கத்துக்கு போகும். இந்த போயா போடுற இடம் மேல் வலைக்கு மேல் பக்கத்து, அதாவது தண்ணியின் மேற்பக்கத்துக்கு நிற்கும்.
அடுத்து வந்து சார், இந்த வலையை வந்து எந்தெந்த சீசனுக்கு பயன்படுத்தலாம்? எல்லா சீசனுக்கும் பயன்படுத்தலாமா, இல்ல குறிப்பிட்ட சீசன் மற்றும் காலங்களுக்கு ஏற்ற மாதிரியா பயன்படுத்தலாம்?
இப்போ யாழ்ப்பாண பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம், நயினாதீவு, மண்டதீவு, பாசையூர், மற்ற அங்கால என்னன்னு சொன்னோம்னு சொன்னால் வேலண பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடமேல் பருவக்காற்று, வடமேல் பருவக்காற்றில் அந்த அதாவது 10ஆம் மாதம் தொடக்கம் 3ஆம் மாதம் வரை இந்த தொழிலை புரிகிறது. இந்த தொழில் புரிகிற நேரம் சீசன் என்று அந்த சீசனை பயன்படுத்துறாங்க. அந்த காற்று அந்த காலத்திலேயே நிறைய மீன்களை கொள்முதல் செய்ய முடியும்.
ஏன் சார் மற்ற காலங்கள்ல இந்த வலையை பயன்படுத்த முடியாம இருக்கு?
ரைட், உண்மையான ஒரு சரியான கேள்வி. ஏன்னு சொன்னா தென்மேற் பருவக்காற்று வந்தோன்னா அங்கத்திய பகுதிகளில் கடல் அலைகள் பெருவிதமாக வருகிறது. அந்த பெருவிதமாக வரும்போது கயிற்றோட சேர்ந்து இந்த வலைகளும் சுத்துப்பட்டு கயிறு மாறி போயிடும். அது தெரிக்கவே இப்போ ஒரு கிழமை 2 கிழமை ஆகும். அதனால தென்மேற் பருவக்காற்று காலங்கள், அதாவது நான் 5ஆம் மாசம், 6ஆம் மாசம், 7ஆம் மாசம், 8ஆம் மாசம், 9ஆம் மாசம் தட்டு செய்ய முடியாத காரணம் என்னன்னு சொன்னா இப்படியான ஒரு பிரச்சனைகளை கொண்டு வரும்ன்றதுக்காக அந்த காலங்கள்ல கூடுதலாக செய்கிற இல்லை.
இது எந்த வகையான கடல்ல வந்து இந்த தொழிலை செய்யலாம்? அதாவது கரையோரங்கள்லையா, இல்லாட்டி ஆழ்கடல்லையா, இல்லாட்டி அது ஆழ்கடலும் தேவையில்லை நடு பிரதேசங்கள் அப்படி ஏதேனும் அதுக்கு வரையறை?
என்னன்னு சொன்னா இது ஆழ்கடல் தொழில் தான். ஆழ்கடல் தொழில்னு சொன்னா குறைஞ்சது அந்த அதின் இறக்கம் குறைஞ்சது 5 பாகம் 6 பாகம் இருக்கும். அந்த 5 பாகம் 6 பாகம் இப்ப கரையண்டிய பிரதேசத்துல வச்சேன்னா மிச்ச வலைகள் எல்லாம் சுத்துப்பட்டு மீன்கள் படாம போயிடும். அதனால ஆழ்கடல் தொழில். ஆழ்கடல் தொழில்னு சொன்னா மிக ஒரு குறுகின காலம், இப்ப சொன்னீங்கன்னு சொன்னா பருவம் அப்படியான காலங்கள்ல மீன்கள் எல்லாம் இனம் சேர்ந்து வர காலகட்டம். அப்படியான கட்டங்களுக்கு இந்த தொழிலானது மிக முக்கியமாக காணப்படுகிறது. அதோடு ஆழ்கடல்ல செய்துட்டு ஆழ்கடல்ல செய்யும் போது அவர்களுக்கு அந்த காலங்கள் தெரியும். இப்ப சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிலவு பருவம் வந்து 2வது நாள் 3வது நாளுக்கு ஒரு பெருந்தொகையாக மீன் படக்கூடியது. அதே போல அமாவாசை வந்து அதில் 2ஆம் நாள் 3ஆம் நாளில் பெருந்தொகையாக மீன்படும். ஆகவே இதை செய்து ஆழ்கடலில் செய்து மிகப்பெரிய அளவு மீன்களை இப்போ குருநகர் பிரதேசமும் சரி, மண்டதீவு பிரதேசமும் சரி, வேலண பிரதேசமும் சரி, நயினாதீவு பிரதேசம் மிக பெருமளவான மீன்களை கரையை கொண்டு வரும். அதோட பெருமதியினால அது குறைஞ்சது 4 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் கூட போகக்கூடிய அளவுக்கு வருமானம் வந்து கொண்டிருக்கு.
அடுத்து வந்து இந்த வளிச்சல் வலையில எந்த வகையான மீன் இனங்கள், எல்லா வகையான மீன் இனங்களுமா படும்?
உண்மையிலேயே இப்ப விலைமதிப்பான மீன்கள் அதாவது சொன்னீங்கன்னு சொன்னா கட்டா, பாறை, அருக்குலா, அஞ்சிலா, பெருங்கண் சீலா, சுறா, மற்றது கெளுத்தி மீன், மற்றது தூச்சல், இப்படியான பெரிய மீன்கள்லாம் இதுல படும். இப்ப சாதாரண பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு மீன் இப்ப ஏற்றுமதிக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு செய்கிறேன்னு சொன்னா இப்ப சாதாரண பாருங்க சுறா செட்டை எடுக்கிறாங்க, அது ஒரு பெருமிதமான விலை. அதோட பாறை, அருக்குலா, மற்றது கட்டா, இதையெல்லாம் கருவாட் பதனிடுறதுக்கு, அதாவது 18 ஏற்றுமதி செய்யக்கூடிய மீன்கள் மிக பெருமிதமான விலையை கொண்டிருக்கிறது. அப்படியான மீன்களை தான் இது பிடிக்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த வலையை உருவாக்குறதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளவு அமௌண்ட் முடியும் நினைக்கிறீங்க?
ரைட், என்னன்னு சொன்னா குறைஞ்சது ஒரு 10 லட்சம் 15 லட்சம் வேணும்.
அவ்வளவுக்கு ஒரு சாதாரண தொழிலாளி அவ்வளவு காசு என்ன சார்?
திரட்ட முடியுமா?
இது ஒரு நல்ல கேள்வி. என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க எந்த நேரம் முதலாளியா இருக்கணும்ன்றது இல்லையே. இப்ப சாதாரணமா அந்த தொழிலுக்கு போறவர்கள் ஒரு மூன்று பேர் தொழிலுக்கு போறாங்க, அது தொழிலாளி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த இப்ப சாதாரணமா ஒரு நாளைக்கு பெருசா வரும், அடுத்த நாள் பெருசா வரும், அடுத்த நாள் பெருசா வரும். இந்த 3 நாட்கள் பெருசா வந்தாலும், ஆனா முதலாளி என்ன செய்வான்? அவன் போயிட்டு வந்ததுக்கு குறைஞ்சது 1000 ரூபாயாவது கொடுப்பான். அது அடுத்த நாள் ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு பட்டுட்டேன்னு சொன்னா அது பங்கு ரீதியாக பிரிக்கப்படும். பங்கு ரீதியாக சொன்னா அரைவாசி பங்கு, அரைவாசி பங்கு முதலாளிக்கும், அடுத்த அரைவாசி பங்கு தொழிலாளிக்கும் ஆகும். இப்ப பாருங்க, இப்ப சாதாரணமா என்னன்னு சொன்னா, இப்ப 2 லட்சம் ரூபாய் வித்துட்டேன்னு சொன்னா, 2 லட்சம் ரூபாய் வித்துட்டேன்னு சொன்னா நீங்க அதன் அரைவாசி என்ன? 1 லட்சம் ரூபாய். 1 லட்சத்தை மூன்றா பிரிச்சா என்ன? 30,000 ரூபாய்க்கு மேற்பட்ட காசு வருகிறது. அப்ப ஒரு நாளைக்கு அவனுக்கு வருகிற பெறுமதி 30,000. இந்த சீஃப் மினிஸ்டர் கூட இப்படியான ஒரு சம்பளத்தை பெறுகிற இல்லை என்று வடிவா தெரியும். அதனால இந்த வலை என்ன சொன்னா எந்த நாளும் பட்டு கொண்டிருக்காது. ஒரு நாளைக்கு படும், ஒரு நாளைக்கு படாம விடும், ஒரு நாளைக்கு கொஞ்சமா படும், ஒரு நாளைக்கு கூட. அந்த தொகையை எதிர்பார்த்தே அந்த முதலாளி தொழிலை அனுப்பி கொண்டிருப்பான்.